சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பதிவுல ரொம்பவும் அதிசக்தி வாய்ந்த நரசிம்ம பெருமானோட மந்திரத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நரசிம்மரோட மந்திரத்தை சொல்பவர்களுக்கு அகால மரணமே வராது, எதிரிகள் தொல்லை நீங்கிவிடும், நீண்ட ஆயுள் ஏற்படும். அப்படி எந்த ஒரு நரசிம்ம பெருமானோட மந்திரத்தை நாளை narasimha jayanthi என்று சொல்ல வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். அதோடு சேர்த்து இன்னும் பலர் narasimha jayanthi இருபத்தி ஒன்றாம் தேதியான இன்றா அல்லது இருபத்தி இரண்டாம் தேதியான நாளையா என்ற சந்தேகமும் உள்ளது. அதையும் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது மணி முதல் நாளை புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு மணி வரை சதுர்தசி திதி உள்ளது. இந்த நேரத்தின் அடிப்படையில் பார்த்தால் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் சதுர்தசி திதி, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷ காலம் இந்த மூன்றுமே சேர்ந்து வருவதால் இன்று மாலையே நரசிம்ம பெருமானுக்காக நாம் வழிபாடுகளை செய்ய தொடங்கிவிடலாம். மேலும் நாளை மாலை வரை இந்த சதுர்த்தசி திதி தொடர்வதால் நாளையும் நரசிம்ம பெருமானுக்காக வழிபாடுகள் நாம் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. பலரின் வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மரின் திருவுருவப் படம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் கூட பெருமாளுக்கே நரசிம்ம பெருமானாக நினைத்து வழிபாடுகள் செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. லக்ஷ்மி நரசிம்மரை மனதார நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அவருக்கு ஒரு டம்ளர் நீர்மோர் பானகம் தயார் செய்து வைக்க வேண்டும். சுத்தமான குடிக்கின்ற தண்ணீரில் எலுமிச்ச பழச்சாறு, வெல்லம் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து பானகத்தை தயார் செய்து அதில் இரண்டு துளசி இலைகளை போட்டு நைவேத்தியமாக வைத்து விடுங்கள். இதை தவிர உங்களால் முடிந்தால் சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ கூட பிரசாதமாக வைக்கலாம். இப்போது பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு நரசிம்ம பெருமானிடம் உங்கள் பிரார்த்தனைகளை வையுங்கள். உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்க வேண்டும், நல்லதொரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும், நரசிம்ம பெருமானின் கிருபா கடாட்சங்கள் எப்பொழுதுமே வீட்டில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யம் நமாம்யஹம். இந்த லக்ஷ்மி நரசிம்ம பெருமானோட மூல மந்திரத்தோட அர்த்தம் என்னவென்றால், கோபமும் தைரியமும் கொண்ட மகாவிஷ்ணுவே, உனது வெப்பமும் நெருப்பும் எங்குமே பரவி இருக்கின்றன. நரசிம்ம பகவானே, நீ எங்குமே தூணிலும் துரும்பிலுமே இருக்கிறாய். நீ மரணத்திற்கெல்லாம் மரணமாய் நின்று பக்தர்களை காப்பாற்றுகின்றாய். அப்படிப்பட்ட உன்னை நான் சரணடைகிறேன் என்பதுதான் இதன் அர்த்தம். நரசிம்ம பெருமானை பொறுத்தவரை நாளை என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து அருள் பாலிப்பவர்தான் நம்முடைய நரசிம்ம பெருமான். இதை தவிர உங்கள் வீட்டு பக்கத்திலேயே லக்ஷ்மி நரசிம்மரின் சன்னிதானம் இருக்கிறது. அங்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது என்றும் பட்சத்தில் அந்த கோவிலுக்கு சென்று நரசிம்மர் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். நரசிம்மர் கோவிலில் இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி திரியை போட்டு தீபமேற்றியும் நரசிம்ம பெருமானுக்காக வழிபாடுகள் செய்து இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். திடீர் மரணங்கள் வராமல் அகால மரணத்திலிருந்து நம்மை பாதுகாத்து, எதிரிகளின் தொல்லைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய இந்த நரசிம்ம பெருமானோட மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.